ம வாழ்க நாதன் தாழ் வாழ்க இழுதும் மின்னஞ்சில் நீங்கள்தான் தாழ்வாழ்கோம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குருஷாச்சார் பரம்பிரம்மா தஷ்மேஸ்ரீ குருவே நமக அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் தமிழ் வருடமானது குரோதி வருடம் இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா தமிழுக்கு குரோதி வருடம் அப்படின்னு சொல்லி சொல்வோம் இந்த தமிழ் புத்தாண்டானது ஆங்கிலத்துக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வந்து பிறக்குதுங்க பிறக்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை நட்சத்திரத்திலையும் மிக அருமையான முருகனுக்கு உகந்த ஷஷ்டி திதியிலையும் இந்த தமிழ் வருடம் பிறக்க போகுதுங்க இது அற்புதமான வருடம் இந்த வருடம் பிறக்கும் போது கிரக சஞ்சாரங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் மேஷத்துல சூரியன் குருவும் இருக்காங்க அடுத்து கன்னியில கேது கும்பத்துல செவ்வாய் சனி மீனத்துல மூணு கிரகங்கள் ராகு புதன் சுக்ரன் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்பு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குரு பயிற்சி அப்படிங்கிறது வந்து இருக்குங்க எப்ப திருக்கணிதப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு வந்து முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி சித்திரை பதினேழாம் தேதி மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆகிறார் அது மட்டும் இல்லாம இந்த தமிழ் வருடத்துல பங்குனி மாதம் பதினாலாம் தேதி சனி பயிற்சி இருக்குங்க சனி வந்து கும்பத்துல இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகக்கூடிய அமைப்பு அது மட்டும் இல்லாம இந்த வருடம் பங்குனி மாதம் பதினாலாம் தேதி ஒரு விசேஷமான ஒரு நாள்ங்க ஏன் அப்படின்னா ஆறு கிரக சேர்க்கை அந்த நாள்ல வந்து நிகழப்போகுது போகுது என்னென்ன கிரகங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா சூரியன் சந்திரன் புதன் சுக்கிரன் சனி ராகு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஆறு கிரகங்கள் இந்த நாள்ல வந்து ஒரே ராசி மீன ராசியில் வந்து நிகழப்போகுதுங்க போகுதுங்க இந்த மாதிரி அமைப்பையும் மறுபடியும் ரெண்டாயிரத்தி தான் வந்து நடக்க போகுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல வந்து பாத்தீங்கன்னா எட்டு கிரகங்கள் வந்து ஒரே ராசியில இருந்துச்சு அதுக்கப்புறம் இப்போ நமக்கு இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வருடத்துல பங்குனி மாதத்துல ஆறு கிரக சேர்க்கைகள் நிகழப் இதனால நிறைய உலகத்துல நிறைய மாற்றங்கள் வந்து நிகழக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த வருடம் குரோதி வருடம் இருக்க போகுது இந்த வருடத்துக்கான பொதுவான பலன்கள் என்ன அப்படின்னா வியாபாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கல்வித்துறையில் புதிய புதிய சீர்திருத்தங்கள் வரப்போகுது பத்திரிகை துறையில இருக்கவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் பதிப்பகத்துல வந்து இருந்தவங்களுக்கு இந்த வருடம் செழிப்பாக இருக்கும் ஏன் அப்படின்னா புத்தகங்கள் படிக்க ஆரம்பிப்பாங்க அதனால புத்தகத்துறை பத்திரிக்கை துறை ரொம்ப நல்லா இருக்குங்க மருத்துவத்துறையில புதிய புதிய கண்டுபிடிப்புகள் நல்லா இருக்கும் வானியல் ஆய்வு அதாவது அஸ்ட்ரானமி ஃபீல்ட்ல ரொம்பவே இந்த வருடம் நல்லா இருக்கும் இந்தியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளிநாட்டு உதவிகள் நிறைய கிடைக்கும் ஆடி மாதம் மூணாம் தேதியிலிருந்து ஐப்பசி மாதம் பனிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குங்க கலைத்துறையினருக்கு நன்மை கலைத்துறையிலிருந்து ஒருத்தர் வந்து அரசியலுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த வருடம் நல்லாவே இருக்கு பெண்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான வருடம் ஐப்பசி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் பதிமூணாம் தேதி வரைக்கும் பெண்கள் தங்களது துறையில் சிறந்த சாதனைகளை படைப்பார்கள் இயந்திர உற்பத்தி வந்து பாத்தீங்கன்னா அதிகமாகும் பெண் கலைஞர்களுக்கு கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பாராட்டுக்கள் விருதுகள் நிறைய கிடைக்கும் ஆஸ்கர் அவார்ட் மாதிரியான அவார்டுகள் உயரிய விருதுகள் வந்து அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குங்க அடுத்து வெளிநாட்டு பொருள் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் மக்கள்கிட்ட வந்து கண்ணில கேது மக்கள் மக்கள்கிட்ட தெய்வ பக்தி ஆன்மீக விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நாட்டம் அதிகமாகும் ஆனால் விஷ காய்ச்சல் ராகு மீனத்தில் இருக்கிறனால விஷ காய்ச்சல் மூலியமாக வந்துட்டு சில சில தொந்தரவுகள் வரும் ஆனா அதுக்குரிய மருந்துகள் வந்து சரியா கண்டுபிடிக்கப்பட்டு அந்த வியாதிகள்லேருந்து வெளிவரத்துக்கான ஒரு சூழலும் கிடைக்கும் ஏன்னா மருத்துவத்துறை சூப்பராக இருக்க போகுது அது புதிய மாவட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் நிர்வாக வசதிகளுக்காக பிரிக்கக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குங்க அடுத்து வந்து கம்ப்யூட்டரோட விலை அதுக்கப்புறம் தொலைத்தொடர்பு சாதனங்களோட விலை வந்து கொஞ்சம் உயரும் ஆன்லைன் பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க ஆனால் ஆன்லைன் மோசடிகளும் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பணத்தை இன்வெஸ்ட் பண்ணும்போது ஆன்லைனில் கொஞ்சம் கவனமாக இன்வெஸ்ட் பண்ணிக்கிறது நல்லதுங்க விவசாயம் நல்லாயிருக்கும் விவசாயம் சார்ந்த மதிப்பு கூட்டு பொருட்களுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்குங்க விளையாட்டுத் துறையில இந்தியா வந்து மிகச்சிறந்த சாதனையே படைக்கும் இது வந்து பொதுவான பலன்கள்ங்க இப்போ நான் ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம் துணாம் ராசிக்காரங்களுக்கு இந்த தமிழ் வருட புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வெற்றி நிச்சயம் இது வேத தத்துவம் அப்படிங்கிற பாடலை நீங்க அடிப்படையா வச்சுக்கிட்டு இந்த வருடம் வந்து முழுசாக செயல்பட்டீங்கன்னா அருமையான யோகம் உங்களுக்கு காத்துட்டு குரு வந்து எட்டாம் இடத்துக்கு இவ்வளவு நாள் வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்து ஓரளவுக்கு நல்லது செஞ்சுட்டு இருந்தாங்க இப்போ எட்டாம் இடத்துக்கு போயிட்டாரு அதனால எங்களுக்கு சரியான பலன்கள் இல்லை அப்படின்னு நினைச்சி கவலைப்பட்டுட்டு இருக்க இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு ஒரு அற்புதமான நல்ல விஷயம் என்ன அப்படின்னா குரு உங்களுக்கு மூணு ஆறு குடைய வருங்க இவர் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு வந்திருக்கார் அப்போ கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பு இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க அது மட்டும் இல்லாமல் அஞ்சில் ஆட்சி பெற்ற சனி உட்கார்ந்துருக்காருங்க அது வந்து பண வரவை கொடுக்கும் உங்களுக்கு அது மட்டும் இல்லாமல் பேர் புகழ் அப்படிங்கிற அமைப்பை கொடுக்குங்க நீங்கள் முக்கியமாக ஒரு விஷயம் நீங்கள் வந்து கவனிக்க வேண்டியது அன்னன்னைக்கு வேலையை அன்னன்னைக்கு முடிச்சிருந்த அதே மாதிரி வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா என்ன வழிமுறைகளை பின்பற்றணும்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சு அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கட்டாயம் வெற்றி நிச்சயங்க அதே மாதிரி உங்களுக்குன்னு ஒரு இலக்கு வச்சுக்கணும் அந்த இலக்கை நோக்கி பயணப்படும் போது வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் வேதனை தருபவர்களை சிரித்து கொண்டே கடந்துருணுங்க யார் யாரெல்லாம் அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குறாங்களோ அவங்களாம் வந்து எதிர்த்து பேசாம அப்படியே கடந்து போயிடுறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க நீங்கள் நார்மலாகவே அப்படிதான் இருப்பீங்க ஆனால் இப்போ இருக்க கிரக சூழ்நிலைகள் உங்களை அப்படி விடாது இருந்தாலும் உங்களோட பேசிக் தன்மையான வேதனை தருவர்களையும் கடந்து போகக்கூடிய தன்மையை இந்த சமயத்துல பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க சூரியன் வந்து ராசியை பாக்குறாருங்க இதனால உங்களுக்கு வந்து அருமையான பலன்கள் அதாவது அரசாங்க வேலை கா காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அரசு வேலை கிடைக்குங்க சூரியன் ராசியில இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா தந்தை மூலியமாக ஒரு நல்ல சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கும் அரசியல்வாதிகளால நன்மை கிடைக்கும் அரசியல்ல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்கு சூரியன் ராசியை பார்க்குறனால உடல் சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குங்க அதனால உடலை குளிர்ச்சி பண்ணுற மாதிரியான உணவுகளை எடுத்துக்கிறது நல்லதுங்க ஒரு ஐச்சகப் பண்ணிக்கிறது நல்லது இந்த சமயத்தில் ரெண்டாம் இடம் பண வரவு எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இரண்டாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குரு பார்வைப்படுதுங்க இது வந்து ஒரு அற்புதமான அமைப்பு அப்போ குருவோட பார்வை இரண்டாம் இடத்தில் படுறனால குடும்பத்தின் மூலியமாக பணம் வருதுங்க கூடவே சனியும் சேர்ந்து இரண்டாம் இடத்த பார்க்குறனால பத்தாம் பார்வையாக பார்க்குறாரு சனியோட பத்தாம் பார்வை தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்போ உங்களுக்கு தொழில் மூலியமாகவும் குடும்பத்தின் மூலியமாகவும் பணவரவு கட்டாயம் இருக்குங்க குறிப்பாக வாக்கை மூலதனமாக கொண்டு பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களாகட்டும் கன்சல்டன் வச்சுருக்கிறவங்க அடுத்தவங்களுக்கு வந்துட்டு அட்வைஸ் செய்யக்கூடிய தொழில் இருக்கிறவங்களுக்கு மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா அவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க அதே மாதிரி குடும்ப தந்தையோட தொழிலை பண்ணுறவங்களுக்கும் இந்த வருடம் ரொம்பவே நல்லாயிருக்கும் குடும்பம் சரிங்க எங்களுக்கு குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுங்க கணவன் மனைவி ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் அனுசரித்து விட்டு கொடுத்து போகிறது எந்த ஒரு விஷயத்தையும் கலந்து ஆலோசித்து பேசி முடிவு பண்ணி நடந்துக்கிறது உங்களுக்கு நன்மை பயக்குங்க அதே மாதிரி உறவினர்கள் மற்றும் நண்பர்களோட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கணும் குழந்தைகளால் உங்களுக்கு மிகச்சிறந்த மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய மாதமாக இருக்குங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் ஐவிஎஃப் இந்த மாதிரி அட்வான்ஸ்டு மெடிக்கல் சயின்ஸ் மூலியமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க இந்த மாதம் குறிப்பாக மருத்துவ உதவியின் மூலியமாக குழந்தை பாக்கியம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க திருமணம் அப்படிங்கிற இடத்த வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்க்குறதுனால உங்களுக்கு குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறாருங்க அப்போ குடும்பத்துக்குன்னு புது வரவு வரணுங்கிற அமைப்பு உங்களுக்கு அதனால் திருமணம் ஆகாதவர்களுக்கு கட்டாயம் இந்த மாத இந்த வருடம் உங்களுக்கு திருமணம் ஆகறதுக்கும் அதுவும் குறிப்பாக மனசுக்கு பிடிச்ச அவங்களோட திருமணம் ஆகிறதுக்கு ஒரு அற்புதமான அமைப்புங்க வாழ்க்கை துணைக்கிட்ட வாழ்க்கை துணைக்கு உங்களோட வாழ்க்கை துணைக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குங்க வாழ்க்கை துணையில் மூலிக மூலியமாக உங்களுக்கு நன்மை அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு இருக்குது வேலைவாய்ப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல புதன் சுக்கரன் ராகு இருக்குங்க கட்டாயம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் புதிய வேலை வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்குவீங்க வெளிநாடு போகக்கூடிய அமைப்பு ஏன்னா ஆறாம் இடத்தில் ராகு இருக்காருங்க உத்தியோக ரீதியாக வெளிநாடு போகிறதுக்கு ஆன்சைட் போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு அங்கே போகிறதுக்கான அமைப்பு சிட்டிசன்ஷிப் விசா கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒர்க் விசா அந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கான அமைப்பு ரொம்பவே சாதகமாக இருக்குங்க சாஃப்ட்வேர் துறையில் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்குலாம் நல்ல ப்ரொமோஷன்ஸு இடமாற்றம் ஏற்படுறதுக்கான அமைப்பு ரொம்பவே நல்லா இருக்கு தெரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா கலைத்துறையில் இருக்கிறவ இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும் தொழில் பொறுத்த வரைக்கும் பத்தாம் அதிபதி ஒன்பதுல இருக்கிறதுனால ஏற்றுமதி இறக்குமதி தொழில் இருக்கிறவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க வெளிநாட்டுல போய் ஆரம்பிக்கிறதுக்கு வெளிநாட்டுல ஆரம்பிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே சூப்பரா இருக்குங்க வந்து பாத்தீங்கன்னா போய் சந்திரனோட சந்திரன் தொழில் ஸ்தானாதிபதியான சந்திரன் பாக்யஸ்தானமான இடத்துல உட்கார்ந்துருக்காரு அப்ப தொழில் மூலியமாக உங்களுக்கு நிறைய பாக்கியங்கள் கிடைக்கும் புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான யோகங்கள் கிடைக்கும் உங்கள் ஜாதகத்தில் இந்த ஸ்தானம் வலுவாக இருக்கிற பட்சத்துல இந்த புதிய வாய்ப்புகளை நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க சொத்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க ஒன்பதாம் இடம் வந்து குரு பார்வைப்படுது அப்ப உங்களுக்கு கட்டாயம் ஒன்பதாம் குரு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான்காம் ஒன்பதாம் பார்வையாக நான்காம் இடத்தை குரு பார்க்குறார் அப்ப புதிய சொத்து சேர்க்கை உங்களுக்கு கட்டாயம் நடைபெறக்கூடிய அமைப்பு நிலம் வாங்காதவங்க நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க நிலம் வாங்குறதுக்கு வீடு கட்டி பாதையிலே நிற்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் வீடு கட்டக்கூடிய அமைப்பு நிலம் வாங்குறதுல நிறைய வில்லங்கங்கள் சிக்கல்கள்ங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் அது விலகி உங்களுக்கு சொத்து சேர்க்கை வாகன சேர்க்கை உங்களுக்கு கட்டாயம் நடைபெறும் அம்மாவோட உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் குருவோட பார்வையால் கிடைக்குங்க வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அம்மாக்கும் உங்களுக்கும் இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இப்போ வந்து விலகிறதுக்குமான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லாயிருக்குங்க பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை நடைபெறும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான நகைகளையும் ஆடைகளையும் வந்து வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க சேமிப்பு பண்ணுவீங்க அதாவது நகை சீட்டு போடுறது சீட்டு போடுறது அந்த மாதிரி பழக்கத்தை இந்த வருடங்கள் நீங்கள் கொண்டு வருவீங்க அதன் மூலியமாக உங்களுக்கு பண உறவு கிடைக்கும் குடும்ப உறவுகளிட்ட மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போய்க்கிறது நல்லதுங்க உத்தியோகத்துல தொழிலில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியான ஒரு ப்ரொமோஷன் சிடமாற்றம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு ஆனால் கொஞ்சம் கடுமையாக அமைப்பு உங்களுக்கு கோர்ட்டு கேஸ் ரொம்ப வழக்கு எதாவது நடந்துட்டு இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமாக முடியுங்க டூ வீலர்ல போறவங்க கட்டாயம் ஹெல்மெட் அணிஞ்சிட்டு போறது மிகச்சிறந்த நன்மையை கொடுக்குங்க தேவையில்லாத டென்ஷன்ஸ் வச்சுக்காம மனசை எப்பயும் போல அமைதியா வச்சுக்கும் போதும் ஆன்மீகத்தில் ஈடுபாடு படும் போதும் இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க உங்களுக்கான பரிகாரம் உளுந்து வடை தானம் பண்றதும் கொள்ளு தானம் பண்ணுறதும் ரொம்ப சூப்பருங்க விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும் சிவ வழிபாடு வயதான ஆண்களுக்கு கோதுமை உணவு தானம் குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் வந்து பண்ணுறது மிகச்சிறந்த யோகத்தை அளிக்கும் இது வரைக்கும் நாமது நம்ம பார்த்த அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க உங்களோட சுய ஜாதகத்தில் கிரகங்கள் எங்கே இருக்காங்க குறிப்பாக வருடக்கோள்களான குரு ராகு கேதுக்கள் எங்க இருக்காங்க இதையும் கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பையும் வச்சு பார்க்கும்போது துல்லியமான பலன்களை எடுக்க முடியுங்க உங்களோட ஜாதகத்தை இப்போ என்ன பலன்கள் நடக்குதுன்னு நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க ஃபுல்லாக உங்களோட ஜாதகத்தை ப்ரெடிக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான கைடன்ஸை கொடுக்குறேங்க நன்றி வணக்கம்